வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி நம்ம வந்து என்ன செய்ய போகிறோன்னா, இதுலேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க டைட்டில்லையே, ஒரு நல்ல வெஜ்ஜு குருமா தான் பார்க்க போகிறோம். இது வெஜ்ஜு சால்னான்னு சொல்லலாம், குருமான்னு சொல்லலாம். எல்லாத்துக்குமே மேட்சிங்காக இருக்கும் இது. தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, நான், அதுக்கப்புறம் ரைஸ் ஐட்டம்னு பார்த்திங்கன்னா கீ ரைஸ், அப்புறம் ஜீரா ரைஸ், எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு காம்பினேஷன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு ஆயில் ஊற்றிக்கிறேன். வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் ஊற்றிட்டு சோம்பு தாளிச்சிருக்கேன். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாகவே நறுக்கி போட்டிருக்கேன். 4 பச்சை மிளகா போட்டு ஃபஸ்ட்டு நல்லா லைட்டாக பரட்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்பவும் வதங்கிடக்கூடாது, ஆனால் வெங்காயம் வந்து வதங்கியிருக்கணும். அந்த ஸ்டேஜில் தான் இது இருக்கணும். இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பேஸ்ட்டாக போடாமல் தட்டி போட்டுக்கலாம், அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நான் வந்து அப்படி தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். மிக்சியில் வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அப்படி அடிச்சுக்கலாம். அப்படின்னா நம்ம இஞ்சி பூண்டு தட்டுற அந்த குழிக்கல் வச்சுருப்போம் இல்லையா, அதுலேயும் தட்டி எடுத்துக்கலாம். இது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா அதை வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ரொம்ப ஃப்ரை ஆகாமல் மீடியமாக இருந்துக்கணும், கொஞ்சம் வதங்கி வந்திருக்கணும். அந்த ஸ்டேஜில் தான் ஒவ்வொரு பொருளும் நம்ம சேர்க்கணும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இதுக்கு வீட்டில் உள்ள மசாலா பொருட்களே போதும், வேறு எந்த மசாலாவும் தேவைப்படாது. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். தக்காளி வந்து சாஃப்டாகிறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா உப்பு சேர்த்து தக்காளி சாஃப்டானவுடனே நம்ம எடுத்து வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதங்கி விடும்போது தக்காளி அப்படியே வெந்து சாஃப்டாக வந்துடும். நம்ம எடுத்து வச்சுருக்க நான் காய் என்னென்னு பார்த்தோம்னா பீன்ஸு, கேரட்டு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை வந்து நான் வேக வச்சு தனியாக வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு கடைசியில் தான் நம்ம கொண்டக்கடலை சேர்க்க போகிறோம். ஒரு பரட்டு இதில் வந்து பொடி பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டிலையே அரைக்கிற மல்லித்தூள். மல்லித்தூளில் பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்த்து போட்டிருக்கோம். மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே போட்டிருக்கோம். இது கறி குழம்புக்கு போடுற மல்லித்தூள் தான். அதுக்கப்புறம் இந்த மிளகாத்தூள், நம்ம வீட்டு மிளகாத்தூள், அதனால் கலர்லாம் தேவையில்லை, இதுவே கரெக்டாக இருக்கும். அப்புறம் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தூள், இதுதான் நம்ம பிரியாணிக்கு எல்லாத்துக்கும் போடுவோம். அதே கரம் மசாலா தூள் தான். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க போதும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மல்லித்தூள் வந்து நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் மீடியமாக வேணுன்னா மீடியமாக போட்டுக்கோங்க. காரம் அதிகமாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ நல்லா பரட்டி விட்டுட்டு இது வேகிறதுக்கு இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கொண்டக்கடலையும் சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்சுருக்க கொண்டக்கடலையை ஃபுல்லாக அதில் போட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க.
நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா பார்த்தா தெரியும், நல்லா சூப்பராக நல்லா கிரேவி வந்து மிக்ஸ் ஆகி வர மாதிரி வரணும். இது குக்கரில் வந்து ஒரு 2 விசில் விட்டால் போதும், சீக்கிரம் செஞ்சிடலாம். நல்லா நிறைய காய் சாப்பிட்ட ஒரு ஃபில்லிங்கான எஃபெக்ட்டும் இருக்கும். இப்போ நான் வந்து இந்த செம்புக்கு வந்து 1.5 செம்பு தண்ணி இதில் நான் ஊற்றிருக்கேன். எனக்கு கொஞ்சம் குழம்பு அதிகமாக வேணும்னு. இதுக்கு ஒரு பேஸ்ட்டு அரைக்கணும். இது ரொம்ப ஈஸியாக செய்கிறது தான், தெரிஞ்சவங்களுக்கு இது ஒரு குழம்பே இல்லை இவ்வளோதானா அப்படின்னு இருக்கும். தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா அந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருந்துச்சு, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்படியே மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக குழம்பு தயாராகிடும். அப்புறம் ஒரு பேஸ்ட் அரைச்சி ஊற்றணும். நான் வந்து இட்லிக்கு தான் இதை சைட் டிஷ்ஷாக வைக்க போகிறேன். இப்போ வந்து நான் அடுப்பை பற்ற வச்சு ஸ்டீம்லாம் அடங்கிருச்சு. இந்த அடுப்பில் மாற்றுறதுக்காக அடுப்பை பற்ற வச்சுட்டு அப்படியே திறந்துட்டேன். அதனால தான் திறக்க வந்துருச்சு, இல்லைனா அடுப்பு எரியும் போது திறக்க முடியாது. அப்படி ஃபோர்ஸ் பண்ணி திறந்தா திறக்கக்கூடாது. இப்போ வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எல்லாமே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்து நான் வந்து தேங்காவும் உடச்ச கடலைன்னு சொல்கிறேன், பொரிகடலையும் தான் கொஞ்சோண்டு நான் சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு அரை முடி தேங்காவுக்கு 1.5 ஸ்பூன் பொரிகடலை எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்பவும் திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நமக்கு வரும். இது நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி உள்ளே சேர்த்துக்கோங்க. தேங்காய் அரைச்சிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை, ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்தா போதும். இதை அப்படியே கிளறி விட்டுடலாம். இதில் வந்து தண்ணி ஊற்றி, இன்னும் ரொம்ப தண்ணியாக ஊற்றாதீங்க, ரொம்ப கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு கடைசியில் வந்து கொத்தமல்லி வந்து தூவி இறக்கிக்கலாம். ஒரு டேஸ்டியான குழம்பு நமக்கு ரெடி ஆயிரும். இது வந்து இப்போ கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா திக்காக வந்துடும். சப்பாத்திக்கு இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், மல்லி இலை தூவுனா இப்போ நம்ம குருமா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.